வணக்கம் நண்பர்களே. நல்லவங்க என்ன யாருங்க? Who is a good man? Who is a righteous man? யாரு சான்றோர், யாரு தவசீலர்? தாயுமான சுவாமிகள் அத நல்ல அருமையான ஒரு கவிதையில சொல்றாரு. நல்லவர்கள்ட்ட என்னென்ன அம்சங்கள் இருக்க வேண்டும்? தானம், தவம், தருமம், சந்ததமும் செய்வர் சிவ ஞானம் தனை அணைய நல்லோர் பராபரமே. நல்லவனா இருக்கணுமா? இந்த மூணு குவாலிட்டிஸ் இருக்கணும் உங்ககிட்ட. தானம் இருக்கணும், தவம் இருக்கணும், தர்மம் இருக்க வேண்டும். தானம்னா என்ன? கொடை, மத்தவங்களுக்கு உதவி செய்யறது, அதுதான் தானம். சரி, தானம் கொடுக்கக்கூடிய பணம் எப்படி இருக்கணும் அதையும் சொல்றாரு சுவாமி சித்பவானந்தர் இதுக்கு விரிவுரை எழுதும் போது. நியாயமான முறையில் சம்பாதித்ததாக இருக்க வேண்டும். எங்க ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ல சம்பாதிச்சுட்டு ஒரு பத்து கோடி ரூபாய் வாங்க வாங்க இன்னும் ஏழைகளுக்கு பையங்களுக்கு படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், that is not தானம், that is not கொடை. நியாயமான முறையில் அறவழியில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும். அதை கொடுக்கணும். கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்? உள்ளன்போடு கொடுக்கணும். எரிச்சலோடு, அடடா இருக்கதெல்லாம் பிடுங்கிறதுக்கு வந்துட்டாங்களே, வாங்க வாங்கடா, வாங்கிட்டு போங்கடா வாங்கிட்டு போங்கடான்னு கோபத்தோடு அப்படி கொடுக்க கூடாது. அதுல உண்மையான அன்பு இருக்கணும், உள்ளன்பு இருக்கணும். அதற்கு அடுத்து பணிவு இருக்க வேண்டும். கொடுக்கும்போது பணிவோடு கொடுக்கணும். தற்பெருமை, ஆணவம், அகங்காரம், நான் கொடுக்கிறேன் நீ ரிசீவ் பண்ற, I am the giver, you are the receiver, அந்த எண்ணம் வரக்கூடாது. உள்ளன்போடு கொடுக்க வேண்டும், பணிவோடு கொடுக்க வேண்டும். பணத்தை, செல்வத்தை, அந்த செல்வம் எப்படி நீங்க பெற்றிருக்க வேண்டும்? நியாயமான முறையில் அறவழியில் சம்பாதித்திருக்க வேண்டும். இதுதாங்க தானம். தவம். தவம் அப்படின்னாக்கா தபசு, தவம் அப்படின்ற வடமொழி சொல்ல இருந்து வந்ததுங்க. தகித்தல். தவம் பண்றது அப்படின்னாக்கா ஒரு அடக்கமான நல்வாழ்வு. சுவாமி சித்பவானந்தர் சொல்றாரு, அடக்கமான நல்வாழ்வு, அறவாழ்வு வாழ வேண்டும், அடக்கத்தோடு இருக்க வேண்டும். அப்படி ஆணவம், கர்வம், பொறாமை, காம, குரோத இதெல்லாமே மனசுல இருக்கவே கூடாது. Mind should be pure.
Purity is very very important. யாரு மனசு சுத்தமாக இருக்கோ அவன் இறைவனை சந்திப்பான். ஜீசஸ் த கிரைஸ்ட் சொல்றாரு, those who are pure in heart shall meet God in heaven. அப்படி மனசு பியூராக இருக்க வேண்டுங்க. ஐம்புலன்களும் கண்கள் நல்லதை பார்க்க வேண்டும், காதுகள் உன்னதமானவைகளையே கேட்க வேண்டும், இந்த நாக்கு நல்லதையே நவில வேண்டும். ஐம்பொறிகளும் அவன் கட்டுப்பாட்டுல இருக்கணுங்க. அவன் தாங்க நல்லவன், நல்லோர், மேன்மையானவன். அதுக்கு அடுத்து தர்மம். நிறைய பேர் தர்மத்தையும் கொடையையும் தானத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிடுவாங்க. தர்மம் பண்றது அது சொல்லக்கூடாது, தானம் பண்றது, கொடை கொடுப்பது. தர்மம் அப்படின்னா கடமைன்னு அர்த்தம். ஆசிரியரின் கடமை மாணவனுக்கு பாடம் நன்றாக சொல்லிக் கொடுப்பது, மாணவனின் கடமை ஆசிரியரை கவனிப்பது. காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு கடமை L and law and order, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் பொதுவான கடமை நல்லவனாக இருப்பது, சான்றோனாக இருப்பது. பண்பாட்டுலங்க உயர உயர இந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டமாயிருதுங்க, எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப அதிகமாயிடுங்க. பண்பாட்டில் ஒருத்தன் மேல போய்கிட்டே இருக்கிறான்னா அவன் கடமை ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட், ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். Chief Minister, he shoulders all the responsibilities. Prime Minister, he shoulders more and more responsibilities. அது மாதிரி அவங்க கடமைகளும் அந்த பொறுப்பு அந்த தன்மைக்கு, வேலையின் தன்மைக்கு தகுந்தவாறு அதிகமாவதை போல பண்பாட்டுல யார் யாரு மேல மேல போய்கிட்டு இருக்கிறானோ அவன் நெருப்புல உட்கார்ந்த மாதிரிங்க. அவனை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கூட அவன் பண்ணிடக்கூடாது. அப்போ அங்க தர்மம் கடமை ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகிவிடும். ஆக பண்பாட்டுல மேல போனோம் ஒவ்வொருவரும் அவங்க அவங்க கடமையை செய்ய வேண்டும். அதுதான் தர்மம். அதை எப்படி செய்யணும்? சந்ததமும் இடையூறு இல்லாமல், இடைவெளி இல்லாமல், எந்த வித்தவுட் எனி பிரேக். தைல தாரைன்னு சொல்லுவாங்கங்க. எண்ணெய ஒரு பாத்திரத்துல இருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு அப்படி விடும்போது பாத்தீங்கன்னாக்கா ஏதோ அந்த பாத்திரத்துக்கு இந்த பாத்திரத்துக்கு நடுவில் ஒரு கோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு smooth harmonious beautiful flow of oil இருக்கும். அது மாதிரி அதை தொடர்ந்து அதை அப்படி அடக்கமாக அனுபவித்து அந்த தர்மத்தையும் தானத்தையும் தவத்தையும் ஒரு மனிதன் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் கிட்ட தானம் இருக்கணும், தவம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். இது மூணும் தொடர்ந்து இருக்கணும். ஒரு பிரேக் விட்டுட்டு போய் அநியாயம் அதர்மம் எல்லாம் பண்ணிட்டு திரும்ப அங்க வந்துடக்கூடாது. தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அவன் நல்லவன்.
இது தாயுமானவர் தனது பாடல்ல சொல்றாரு. அழகான விரிவுரை சுவாமி சித்பவானந்தர். தானம் தவம் தருமம் சந்ததமும் செய்வர் சிவ ஞானம் தனை அணைய நல்லோர் பராபரமே. அவங்க தாங்க நல்லவங்க. நாம் நல்லவர்களாக இருப்போம். வணக்கம்.